Theni மாவட்டம் முல்லை பெரியாறு அணையிலிருந்து 1000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள முல்லை பெரியாறு அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்குவதோடு பாசனத்திற்கும் முக்கிய பங்காற்றி வருகிறது. தற்போது அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து 3216 கன அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் தற்போது 129 அடியாக அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து குடிநீர் மற்றும் விவசாய பாசனத்திற்காக 1333 கன அடி வீதம் நீர் வெளியேற்றப்படுகிறது. எனவே கரையோரம் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.